إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 4 ரக்காத்துடைய தொழுகையை இமாமுடன் தொழுகின்ற போது மறதியாக இமாம் ஐந்தாவது ரக்காத்திற்கு எழுகின்றார். சுபஹானல்லாஹ் என கூறியதன் பிறகும் அவர் ஐந்தாவது ரக்காத்திற்காக எழுகின்றார். 4 தொழுதுவிட்டோம் என்பதை உறுதியாக அறிகின்ற நாம் இமாம் ஐந்தாவது ரக்காத்திற்கு எழுந்தாலும் நான்காவது ரக்காத்திலே அமர்ந்து நாம் இமாமை விட்டு பிரிந்து சலாம் கொடுக்கலாமா? அல்லது இமாம் ஐந்தை முடித்து அத்தஹியாத்தில் உட்காரும் வரை நான்காவது ரக்காத்தின் அத்தஹியாத்திலேயே நாம் காத்திருந்து இமாமோடு சேர்ந்து சலாம் கொடுக்கலாமா? இந்த இடத்தில் எப்படி செயல்படுவது என்பது பற்றி தெளிவு தாருங்கள் என அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. இஸ்லாத்தின் அடிப்படைகளை முதலிலே தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தொழுகையிலோ அல்லது உலகிலே வாழுகின்ற போது முஸ்லிம்களின் கூட்டமைப்பிலோ இமாம் தவறு செய்கின்றார் என காரணம் கூறி இமாமை விட்டு பிரிவது தெளிவான குஃபுரை செய்து இமாம் காபிராக மாறினாலே தவிர எக்காரணம் கொண்டும் இமாமிலிருந்து பிரியக்கூடாது என்பது இஸ்லாத்தின் முதல் அடிப்படை விடயங்களில் ஒன்றாகும். சுவனம் செல்லுவதற்கு எப்படி இமாமுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்பதை இவ்வளவு முக்கியமான இபாதத்தாகிய தொழுகையின் மூலம் அல்லாஹ் கற்பிக்கின்றான். இதன் அடிப்படையில் இமாமிலே தொழுகை நடந்தால் சுபஹானல்லாஹ் என கூறி நாம் திருத்த வேண்டும் என்பது எமக்கு தெரியும். சுபஹானல்லாஹ் என்றால் என்ன கருத்து தெரியுமா? அல்லாஹ் மிக தூய்மையானவன். இமாம் தவறு செய்யும் போது இதனை நாம் ஏன் கூறுகின்றோம் தெரியுமா? அல்லாஹ் மட்டும்தான் தவறிலிருந்து தூய்மையானவன். இமாமை நாம் பின்பற்ற வேண்டும் என்றிருந்தாலும் அவர் தவறு செய்யும் போது தவறிலே அவரை பின்பற்றாமல் அவரை திருத்த வேண்டும். அதே நேரம் அவரது குஃபுர் அல்லது ஷிர்க் இது போன்ற குற்றம் அல்லாத போது இமாமிலிருந்து பிரிகின்ற உரிமை அறவே கிடையாது. இந்த தொழுகையிலே இமாமை பற்றி நபி அவர்கள் கூறும்போது இன்னமா ஜுஇல லியுத்தம்ம பிஹி. இமாம் என்று நியமிக்கப்படுபவர் அவரை பின்பற்றி நடப்பதற்காகத்தான் நியமிக்கப்படுகின்றார் என்ற அடிப்படை உண்மையை நபி அவர்கள் கூறியிருக்கின்றார். எனவே 4 ரக்காத்துடைய தொழுகையிலே ஐந்தாவது ரக்காத்திற்கு இமாம் மறதியாக எழுகின்றார் என்றால் பின்னால் இருக்கின்ற ஒருவருக்கு எவ்வளவுதான் உறுதியாக 4 முடிந்து 5க்கு எழுகின்றார் என்று தெரிந்தால் கூட அந்த உறுதியை சுபஹானல்லாஹ் என கூறுவதிலே அந்த உறுதியை வெளிப்படுத்த வேண்டுமே தவிர, ஐந்தாவது ரக்காத்திற்கு இமாம் எழுந்தால் அவருடன் கண்டிப்பாக நாம் எழ வேண்டும். தொழுகை முடிவதற்குள்ளேயே அதனை உணர்ந்து அவர் மேலதிகமாக 2 சுஜூதுகள் செய்துவிட்டால் அதனை செய்து நாம் முடித்துக் கொள்ள வேண்டும், தொழுகை முடிந்துவிடும். மேலதிகமாக தொழுது அந்த ஒரு ரக்காத்தை இரட்டை எண்ணிக்கையில் ஆக்குவதாக இந்த 2 சுஜூதுகளும் அமையும் என்று நபி அவர்கள் தெளிவுபடுத்தி விட்டார்கள். ஐந்தாவது ரக்காத்தை 4 ரக்காத்துத்தான் என நினைத்து மறதிக்கான சுஜூதும் இல்லாமல் இமாம் தொழுது முடித்தால் இமாமோடு சேர்ந்து முற்றாக தொழுது முடித்துவிட்டு தொழுகை முடிந்ததன் பிறகு 5 தொழுதீர்கள் என்பதை கண்ணியமான முறையிலே சுட்டிக்காட்ட வேண்டும். இருக்கின்ற வேறு சிலர்களோடு அதனை இமாம் அலசி ஆய்வு செய்து மேலதிகமாக ஒன்று தொழுதிருந்தால் 2 சுஜூதுகள் செய்து சலாம் கொடுக்க வேண்டும். இதற்கு ஆதாரமாக சஹீஹ் புகாரியிலே 482வது இலக்கத்தில் உள்ள அந்த விரிவான ஹதீஸ் காணப்படுகின்றது. இதன் சுருக்கம், 4 ரக்காத் தொழுகையை 2ஓடு சலாம் கொடுத்த போது பலரும் தொழுகை சுருக்கப்பட்டு விட்டது என கூறி சென்று விட்டார்கள். துல்யதைன் என்ற ஒரு சஹாபி மட்டும் நபியிடம் சென்று தொழுகை சுருக்கப்பட்டு விட்டதா அல்லது மறந்து விட்டீர்களா என்று அழகான முறையிலே கேள்வி தொடுத்தார்கள். ஏனைய சஹாபாக்களோடு உறுதிப்படுத்திய நபி அவர்கள் மறதியாக 2 தான் தொழுதார்கள் என்று அறிந்தபோது மேலதிக 2 ரக்காத்தை தொழுதுவிட்டு 2 சுஜூதுகள் செய்தார்கள். எனவே சுருக்கம், தொழுகையிலோ அல்லது உலக வாழ்விலே ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்ட முஸ்லிம்கள் இமாமிலே சிறு தவறு நடக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டியும் அவர் புரிந்து கொள்ளாத ஒரு காரணத்தினால் இமாமை விட்டு பிரிவது முற்றிலும் ஹராமானதாகும். எந்த அனுமதியும் கிடையாது. ஆகவே தொழுகையிலே இமாமை விட்டு ஒருபோதும் பிரியக்கூடாது. நாம் மேலே சொன்னவாறு அந்த நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். இதுவே இஸ்லாமிய தீர்வாகும்.